வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் இதுவரை பதிமூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களுக்கு வாக்குச்சாவடி சீட்டுகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தமிழகத்தை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு புறக்கணித்து வருவதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக தெரிவித்துள்ளது. அரசியல் மாற்றத்திற்கான கூட்டணியை தமிழகத்தில் ஏற்படுத்தியிருப்பதாக பிஜேபி கூறியுள்ளது. வராஸ்தீன் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் மணிகா பத்ரா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் இதுவரை பதிமூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களுக்கு வாக்குச்சாவடி சீட்டுகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் வாக்குச்சாவடி சீட்டு வழங்கும் பணி பதிமூன்றாம் தேதி வரை தொடரும் என்று தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மாநிலம் முழுவதும் உரிய ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட நூற்று நாற்பத்தோரு கோடியே முப்பத்தொரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் தேர்தல் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டன. தேர்தல் பாதுகாப்பு பணிக்கென நூற்று தொன்னூறு கம்பெனி மத்திய ஆயுதப்படையினர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேர்தல் நடத்தை நெறிமுறை மீறல் தொடர்பாக சி விஜில் கைபேசி செயலி மூலம் இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தேழு புகார்கள் பெறப்பட்டதாகவும் இதில் பதினோரு புகார்கள் மட்டுமே நிலுவையில் உள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மாநிலத்தில் உள்ள அறுபத்தெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தோரு வாக்குச்சாவடிகளில் எட்டாயிரத்து ஐம்பது பதற்றம் அளிக்கக்கூடியவை என கண்டறியப்பட்டுள்ளன. இதில் நூற்று எண்பத்தோரு வாக்குச்சாவடிகள் மிகவும் பதற்றம் அளிக்கக்கூடியவை என கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இந்த வாக்குச்சாவடிகளில் கூடுதல் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மாநிலத்தில் ஆறு கோடியே இருபத்து மூன்று லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து பேர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இதில் மூன்று கோடியே ஆறு லட்சத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்று ஆண் வாக்காளர்களும் மூன்று கோடியே பதினேழு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து பெண் வாக்காளர்களும் எட்டாயிரத்து நானூற்று அறுபத்தேழு மூன்றாம் பாலினத்தவர்களும் இடம்பெற்றுள்ளனர். பத்து லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்து நானூற்று இருபது பேர் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளனர். எண்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட ஆறு லட்சத்து பதினான்காயிரத்து இரண்டு வாக்காளர்களும் நான்கு லட்சத்து அறுபத்தோராயிரத்து எழுநூற்று எழுபத்தோரு மாற்றுத்திறனாளி வாக்காளர்களும் வாக்களிக்க உள்ளனர். இவர்கள் தபால் மூலம் வாக்கு செலுத்துவதற்கான நடைமுறை இன்று தொடங்கியது. இதற்கிடையே மாநிலம் முழுவதும் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தாம் பாடிய வாக்காளர் விழிப்புணர்வு பாடலை இன்று வெளியிட்டார்.
நூறு சதம் வாக்களிப்போம் தேர்தலை, திருவிழாவாய் மாற்றுவோம். சிறகு விரித்து பறக்கும் பறவை இனம் போலே பதினெட்டு வயது தொட்டால் துள்ளி குதிக்கும் மனமே. உன் உரிமை காத்திடும் வயது இது கேளாய், உன் கடமை செய்திடும் நேரம் இது பாராய். முதல் மை வைத்து நீ நாட்டுக்காக வாக்களி.
தமிழகத்தை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு புறக்கணித்து வருவதாக திமுக துணை பொதுச் செயலாளர் திருமதி கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று மதுரையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் மத்திய அரசு தவறிவிட்டதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று நீலகிரியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட திமுக அரசு தவறிவிட்டதாக குறிப்பிட்டார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் வெற்றி பெறும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். ஈரோட்டில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், தமிழகத்தில் மாற்று அரசியலை கொண்டுவர வேண்டும் என்ற நோக்கில் பிஜேபி தலைமையில் கூட்டணி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஏ தேர்தல் வந்துருச்சு, வாங்க மக்கா எந்திருச்சு, ஓட்டு போடுங்களே நாலு முறை சிந்திச்சு. இல்ல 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 இல்ல.
வாக்களிக்கும் வயசு இருக்கு, ஓட்டு போட மிஷின் இருக்கு.
போட்ட ஓட்டு யாருக்குன்னு பார்த்து கேட்டா வழி இருக்கு.
அப்படி போடு, நீ ஓட்டு போடு, அப்படி போடு, நீ ஓட்டு போடு.
ஆ ஆ ஆ
நீங்க ஓட்டு போட வாங்க மக்கா, நாடு
மேலும் வளர வாங்க மக்கா,
ஓட்டு போட வாங்க மக்கா, நாடு
மேலும் வளர வாங்க மக்கா.
இனி தேர்தல் களம். தொகுதி வாரியாக எமது செய்தியாளர் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது ஆரணி மக்களவைத் தொகுதி.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆரணி மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியின் வரிசையில் பனிரெண்டாவது இடத்தில் உள்ளது. இந்த மக்களவைத் தொகுதியில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆரணி, போலூர், செய்யார், வந்தவாசி தனி ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளையும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சி, மயிலம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஆரணி மக்களவை தொகுதியில் ஏழு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒரு ஆண் வாக்காளர்களும் ஏழு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு பெண் வாக்காளர்களும் நூத்தி நான்கு மூன்றாம் பாலின வாக்காளர்களும் என பதினான்கு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு மொத்த வாக்காளர்கள் உள்ளனர். ஆரணி மக்களவை தொகுதியில் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் அறுபத்தி ரெண்டு பதட்டமான வாக்குச்சாவடிகளாகவும் மூன்று மிகவும் பதட்டமான வாக்குச்சாவடிகளும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வாக்குச்சாவடி மையங்களில் மாற்றுத்திறனாளர்கள் வாக்களிக்கும் வகையில் சாய்வு தளமும் மற்றும் குடிநீர், கழிவறை, மின்விளக்கு போன்ற அடிப்படை வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இத்தொகுதியில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு செய்யும் வகையில் மாவட்ட நிர்வாகத்தால் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆரணி மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளர் தரணிவேந்தனும், பாமக வேட்பாளர் கணேஷ்குமாரும், அதிமுக வேட்பாளர் கஜேந்திரனும், பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் துரை, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பாக்கியலட்சுமி மற்றும் சுயேட்சை வேட்பாளர் என மொத்தம் இருபத்தி ஒன்பது பேர் களத்தில் உள்ளனர். காஞ்சிபுரத்திற்கு அடுத்தபடியாக ஆரணி பட்டு உற்பத்தியில் சிறந்து விளங்குவதால் ஆரணியில் பட்டு பூங்கா அமைக்கப்படுவதாகவும், திண்டிவனம் முதல் நகிரி வரை ரயில் பாதை அமைக்கும் திட்டத்தை விரைந்து முடிக்கப்படும் என்றும், இந்த மக்களவைத் தொகுதியில் களம்பூர், ஆரணி போன்ற பகுதியில் நெல் அரிசி உற்பத்தி அதிக அளவில் நடைபெறுவதால் நெல் அரிசி வியாபாரிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் ஏற்றுமதி மையம் அமைக்கப்படுவதாகவும், தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் திருவண்ணாமலை மாவட்டம் மிகப்பெரிய மாவட்டமாக உள்ளதால் திருவண்ணாமலையிலிருந்து ஆரணி தனி மாவட்டமாக பிரிக்கப்படும் என தேர்தல் களத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களும் அவர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்கும் அரசியல் கட்சி தலைவர்களும் வாக்குறுதிகளை அளித்து வருகிறார்கள். ஆரணி மக்களவை தொகுதியிலிருந்து என் ரவிச்சந்திரன்.
தெற்கு ரயில்வேயின் முதன்மை மக்கள் தொடர்பு அதிகாரியாக திரு செந்தமிழ்ச்செல்வன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இதுவரை இப்பொறுப்பை வகித்து வந்த திரு குகணேசன் துணை பொது மேலாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு கோடை வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வட தமிழகத்தின் சில பகுதிகளில் முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இளம் வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜ் தலைமையில் இன்று நடைபெற்றது. சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் தபால் வாக்குகளை பெறுவதற்காக நாற்பது குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அரியலூர் மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆனிமேரி ஸ்வர்ணா கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையிலான இருசக்கர வாகன பேரணியை ஆட்சியர் திருமதி பூங்கொடி இன்று தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். வராஸ்தீன் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் மணிகா பத்ரா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. குரோவேஷியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை துருக்கியின் இப்ராஹிம் குண்டூஸ் சிபல் அல்திங்கயா இணையை வென்றது. ஜெர்மன் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு பதினொன்று, ஏழு பதினொன்று, பதினொன்று ஆறு, பதினொன்று மூன்று, பதினொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் எகிப்தின் யாசின் எல் ஷஃபியை வென்றார். கசகஸ்தான் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாயா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பதினெட்டு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் தெரேசா ஸ்வபிகோவாவை வென்றார்.
கேண்டிடேட் செஸ் போட்டி டொரண்டோவில் இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் பிரக்ஞானந்தா, விதித் குஜராத்தி, குகேஷ், வைஷாலி மற்றும் கொனேரு ஹம்பி ஆகியோர் இதில் பங்கேற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் இதுவரை பதிமூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களுக்கு வாக்குச்சாவடி சீட்டுகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தமிழகத்தை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு புறக்கணித்து வருவதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக தெரிவித்துள்ளது. அரசியல் மாற்றத்திற்கான கூட்டணியை தமிழகத்தில் ஏற்படுத்தியிருப்பதாக பிஜேபி கூறியுள்ளது. வராஸ்தீன் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் மணிகா பத்ரா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.